என் செல்ல குழந்தையே உனக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருந்தால் நிச்சயமாக இன்று இரவு என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய் இது தாயானவளும் உன் கண்ணில் பட்டு விடுவேன் என்றால் என் பிள்ளையே இன்று உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் இருந்து உனக்கான சேரி ஒன்றினை உன் தாயானவள் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன் உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்போது உனக்கு இருக்கின்றது என் தங்கமே இதை இன்றும் நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கையில் துரோகத்தை நினைத்து மனம் அருந்தி கொண்டுதான் இருப்பாய் உனக்கு துரோகத்தை செய்ய இந்த வராகி உன் இல்லத்திற்கு சென்றிருந்தேன் என் பிள்ளை நாளைய விடியலில் வெற்றி செய்தியை கொடுத்து விட வேண்டுமென்றுதான் அம்மா இந்த முயற்சியில் ஈடுபட்டேன் நான் ஈடுபட்ட இந்த முயற்சி நாளை உனக்கு நல்ல விடியலாக வெற்றி விடியலாக கிடைக்கப் போகின்றது என் தங்க பிள்ளையே உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் அப்படி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது அவர்கள் என்ன பேசி கொண்டிருந்தார்கள் என்பதையும் அம்மா உனக்கு விளக்கமாக சொல்லிவிடுகின்றேன் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும்போது உனக்கே மனதிற்குள் அவ்வப்போது மிகப்பெரிய பதற்றம் ஒன்று தொட்டு கொண்டிருக்கின்றது நாம் இப்படிதான் இருந்து விடுவோமா நமக்கு இனி எந்த முன்னேற்றமும் கிடைக்காதா நாம் நம் வாழ்க்கையை இப்படிதான் எதிர்கொள்ளப் போகின்றோமா நமக்கு இங்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றதே இந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி நாம் சமாளிக்கப் போகின்றோமே தெரியவில்லையே என்று என்னுடைய குழந்தை மன பட்டு கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே இப்படி உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களையும் எல்லாம் நீ என்னிடத்தில் சொல்லும் போது உன் தாயானவள் உணரே உனக்கு எத்தனையோ முறை என் பிள்ளையின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய துடைக்கும் துடிக்கும் போதெல்லாம் துரோகங்கள் என் மன அப்படியே வாழ்க்கையில் அழுத்தி விட்டது என் குழந்தையின் மனதிற்குள் தேவையில்லாத விஷயங்களினால் வாழ்க்கையின் பாதியை தொலைத்து நின்று கொண்டிருக்கின்றாய் துரோகங்களை செய்தவர்கள் அங்கே நல்லபடியாக சந்தோஷமாக இருக்க இங்கு என் பிள்ளையோ அவர்களை நம்பியதற்கு பலனாக வாழ்க்கையில் வேதனை அனுபவித்து கொண்டிருக்கின்றார் இதற்கு உனக்கு நல்ல தீர்வு கொடுக்க வேண்டுமென்றுதான் இன்று இந்த வராகி அம்மா அவர்களின் இல்லத்திற்கு சென்றிருந்தேன் என் தங்கமே அங்கு நான் கண்ட காட்சி உன்னிடத்தில் கட்டாயமாக பகிர்ந்து கொள்ள வேண்டிய காட்சி அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய் அவர்கள் அங்கே சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றுதானே என் பிள்ளை உண்மையில் நான் அங்கு கண்ட காட்சி அதுவல்ல அவர்களின் குடும்பத்தில் ஒருவருக்கு மேல் ஒருவருக்கு பிரச்சனைகள் என்ற பிரச்சனையிலிருந்து மீள முடியாமல் மிகவும் அதிகமான காயத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் வேதனையை வெளியில் சொல்ல முடியாது அதிலும் குறிப்பிட்ட உனக்கு தெரிந்து உனக்கு இந்த அந்த விஷயம் தெரிந்து விட்டது என்றால் உனக்கு செய்த பாவத்திற்குத்தான் அவர்கள் அனுபவிக்கின்றார்கள் என்று கைகொட்டு சிரித்து விடுவார் அல்லவா உனக்கு தெரியாதபடி அவர்கள் அங்கே வாழ்க்கையில் மிகுந்த மன வேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் யாரிடத்தில் பகிர்ந்து கொள்வது எப்படி நாம் இந்த வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகிர்ந்து செல்வது என்று தெரியாமல் தவிர்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல நாம் அவர்களுக்கு செய்த இன்று நம்மை ஆட்டி படிக்கின்றது என்னை மட்டும் ஆட்டி படைத்தால் பரவாயில்லை என் குடும்பத்தையும் சேர்த்தல்லவா ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றோம் இனி யாருக்கும் வாழ்க்கையில் ஒருபோதும் தெரிந்தும்

இப்படி ஒரு துரோகத்தை அவர்களுக்கு எளிதாக செய்து விட்டோமே நம் மீது எத்தனை அன்பு கொண்டிருந்தார்கள் நம் இத்தனை பெரிய துரோகத்தை ஒரு நொடி கூட சிந்திக்காமல் செய்துவிட்டோமே என்று மனம் வருந்தி கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே இப்போது தெரிந்து கொண்டால் உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று அதிலும் என் பிள்ளை உனக்கு இந்த துரோகத்தை செய்ததில் அவர்களுக்கு மற்றவர்களுக்கும் எந்த உடன்பாடும் கிடையாது மற்றவரெல்லாம் அவர்களை திட்டித்தான் தீர்க்கின்றார்கள் நீ செய்த பாவம் எங்கும் எல்லோரையும் என்று அவரை அதனால் என் பிள்ளை அவர் ஒருவர் செய்த துரோகத்திற்காக அவர்கள் குடும்பத்தை வஞ்சிக்க வேண்டாம் அவர்களை நீ எதுவுமே சொல்ல வேண்டாம் என் பிள்ளை நீயும் மிகவும் சாதுவான பிள்ளைதானே அடுத்தவர்களை வாயறியால் எந்த வார்த்தைகளும் சொல்லியது கிடையாது கடினமான வார்த்தைகளை ஒருபோதும் பேசியது வாழ்க்கையில் நடப்பது நடக்கட்டும் என்று உன் வேலையை மட்டும் பார்த்து கொண்டிருக்கின்றாய் ஏமாற்றி அவர்களை ஏமாற்றி விட்டு போகட்டும் அதில் அவர்களுக்கு ஏதும் கிடைத்தால் அவர்கள் சந்தோஷமாக இருந்து விட்டு போகட்டும் நான் என்னுடைய திறமையை வைத்து வாழ்க்கையில் முன்னேறி கொள்வேன் என்று தானே என் பிள்ளை நினைத்தாய் அப்படியானால் இப்போது அந்த மனநிலையோடு தானே இருக்க வேண்டும் நிச்சயமாக என் பிள்ளையின் வாழ்க்கையில் வேறு எந்த விஷயங்களை பற்றியும் கவலையோடு செய்தவர்களுக்கு அதற்குரிய தண்டனை கிடைத்து விடுவது மட்டுமல்லாமல் அந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வர முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் மிக பெரிய சோதனைகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே இனிமேல் எதை பற்றியோ சிந்தித்தாயோ கவலைப்பட்டாயோ யாரை பற்றி வருத்தப்பட்டாயோ உனக்கு தேவையில்லை உனக்கு செய்வதற்கு அதை விட அதிகமான பலன்களை அவர்கள் அணிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என் தங்க பிள்ளை நீதான் எங்கே உன்னுடைய சோதனைகளை மறந்துவிட்டு உன்னுடைய துரோகனுடைய இல்லத்தை பற்றி பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றாய் இனி அவர்களை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை உனக்கான சந்தோஷமான உலகம் அங்கே காத்து கொண்டிருக்கின்றது நீயோ ஒரு துரோகத்தை கண்டறிந்து இப்படி இருந்து விட்டாயே இனி மேலும் வாழ்க்கையில் எத்தனை எத்தனை துரோகங்களை சந்திக்க வேண்டியிருக்கின்றது என்று என் பிள்ளையே ஒருவரோடு பழகினாய் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் எப்போது தெரிந்து கொள்வாய் தெரியுமா இது போன்ற துரோகங்களை அவர்கள் செய்தால் மட்டும்தான் அதனால் உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் எப்போதுமே உன்னோடு இருக்கிறார்கள் என்றால் அதை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மனதிற்கு எந்த ஆச்சரியமும் பட தேவை கிடையாது எல்லோரும் இயல்பான குணம் இருக்கின்றது அடுத்தவர்களுக்கு துரோகத்தை செய்வதுதானே இவருடைய இயல்பான குணமாக இருக்கின்றது அப்படி இருக்கும்போது என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமும் எதற்கும் இல்லை என் தங்கமே முதலில் எப்ப எதிர்பார்ப்புகளைக் குறைத்துக் கொள் விலகினாலும் அவர் இடத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காதே உன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து நீ சந்தோஷப்படு அன்பை யாரிடத்திலும் கேட்டு கெஞ்சு கொண்டு பெற நினைக்காதே என்ன நடந்தாலும் சரி உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி சந்தோஷமாக நடக்கிறது என்பதை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அதன்படி நடந்தாலே போதும் யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு கோலும் கெடுதலை நினைக்க மாட்டார்கள் எண்ணங்கள் அங்கே தெளிவாக இல்லை என்றால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் அர்த்தம் மற்றவனுடைய வாய்ப்பு வாய்ப்புகளுக்காக மற்றவருடைய கைகளுக்கோ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் மேலே இருக்க கூடாது வாய்களுக்கு வேலை என்ற உன்னை பற்றி புறம் பேசுவதும் கைகளுக்கு வேலை என்றால் உன்னுடைய பொருளை எடுத்து செல்வதும் உன்னிடத்தில் அதிகரிக்கின்றது இது இருக்கின்றது என்று எப்போதும் பேசாதே உன்னிடத்தில் இருக்கின்ற ஒரு பொருள் இன்னொருவர் கிடைப்பதற்கு அரிதான ஒரு பொருளாக இருக்கலாம் அதனால் உன்னிடத்தில் இருந்து ஒரு பொருளை அடைத்தவர்கள் எடுத்து செல்வதற்கு நீ ஏ காரணமாக ஒருபோதும் இருந்து விடாதே உன்னிடத்தில் இருந்து என்றால் அதை என் பிள்ளை அது போல அடுத்தவர்கள் உன்னை பற்றி புறம் பேசுகின்ற அளவிற்கு யாரோடும் எந்த பழக்கத்தையும் வைத்துக் கொள்ளாது இதிலெல்லாம் என் பிள்ளை கவனமாக இருந்து விட வேண்டும் உன்னுடைய துரோகி நிலை இப்போது படு மோசமாக இருந்து கொண்டிருக்கின்றது அவர்கள் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர தெய்வத்தை எப்போதும் மாடி என் தங்க பிள்ளையே தேவத்தின் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் நிலையில் இங்கே சரியாகிவிட்டது என்றால் அவர்களுக்கான மன்னிப்பு தேவத்திடமிருந்து கிடைத்துவிடும் அது மட்டுமல்லாமல் அவர்கள் விழுந்து மன்னிப்பு கேட்க அதன் பிறகு உன்னை தேடி ஓடோடி வருவார்கள் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கப் போகின்றது ஒவ்வொரு துகத்தையும் செய்துவிட்டு சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் இது நடக்கின்ற காரியமா நிச்சயமாக கிடையாது என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்க போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய் இவை எல்லாமே உனக்கு சந்தோஷமாக துரோகிகள் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்க போகின்றார்கள் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசிர்வாதங்கள் எப்போதும் முழுமனதோடு உண்டு ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி